புதிய அரசமைப்பை நிறைவேற்ற அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம், எதிரணிகளும் முழு ஒத்துழைப்பு வழங்கும் சபாநாயகர் நம்பிக்கை. கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் மக்களை துன்பத்தில் ஆழ்த்திய anura ராதாகிருஷ்ணன் காட்டம். ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் மாயமான பொருட்கள் குறித்து விசாரணை. அரிசி இறக்குமதியில் பாரிய மோசடி, மஹிந்த அமரவீர குற்றச்சாட்டு. அனுரவின் பெயரை சொல்லி மிரட்டி நிதி சேகரிப்பு, மதபோதகரை போலீசில் ஒப்படைத்த மக்கள். HMPV virus குறித்து நாட்டில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை, நீலிகா மலவிகே தெரிவிப்பு. இறுதிச் சடங்கிற்கு சென்று வீடு திரும்பிய தம்பதி விபத்தில் பலி. புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு நாடாளுமன்றத்தால் வழங்கப்பட வேண்டிய முழு பங்களிப்பையும் வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். இதற்கு எதிரணிகளும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என நம்புகிறோம் என சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் பலமான ஆளும் கட்சி உள்ளது. எனவே புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய வேலை திட்டத்தை முன்னெடுத்து அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் சட்டவாக்க சபையில் அதனை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பங்களிப்பை வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். புதிய அரசமைப்பு அவசியம் என நாட்டு மக்களும் கருதுகின்றனர். இதற்குரிய மக்கள் ஆணையம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்குரிய பொறுப்பு உள்ளது. இது தொடர்பில் அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு எதிர்க்கட்சிகள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என நம்புகிறோம் என தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் மக்களை துன்பத்தில் ஆழ்த்தும் வகையில் அரசாங்கம் செயல்படுவதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் கிளீன் ஸ்ரீலங்காவில் பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டிகள் மீதான கட்டுப்பாடுகளால் சிறிய வர்த்தக வியாபாரிகள் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த வர்த்தகர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை இல்லாது செய்துவிட வேண்டாம் எனவும் அவர் அரசாங்கத்திடம் கோரியுள்ளார். ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலிருந்து அண்மையில் காணாமல் போன சில பொருட்கள் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் இந்த சம்பவம் தொடர்பாக கொள்முதல் அதிகாரியிடம் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் இந்த பொருட்களை பெற்றவர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன பொருட்கள் குறித்து விசாரித்து எதிர்காலத்தில் நீதிமன்றத்திற்கு ஒரு பட்டியலை சமர்ப்பிப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட கொழும்பு கோட்டை நீதவான் நிலப்புலி லங்கா திலக இந்த விசாரணைகளின் முன்னேற்றத்தை எதிர்காலத்தில் நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
அரிசி இறக்குமதியில் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது என முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். நாடு மற்றும் பச்சை அரிசி வகைகளை இறக்குமதி செய்யும் போர்வையில் பெருமளவில் பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களுக்கு தெரிந்தே இந்த மோசடி இடம்பெறுகிறது என்பது குறித்து சந்தேகம் எழுவதாகவும் குறித்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டியது அவசியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் பெயரையும் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பெயரையும் பயன்படுத்தி முறைகேடான வகையில் நிதி சேகரித்த சந்தேகத்தின் அடிப்படையில் மத போதகர் உட்பட இருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். வன்முறையான வகையில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என அறிமுகப்படுத்திய மத போதகர் உட்பட இருவரே யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஒரு வார காலமாக தேசிய மக்கள் சக்தியினையும் anurakumara திசாநாயக்கவின் பெயரை பயன்படுத்தி தம்மை மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என அறிமுகப்படுத்தியே நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் நெல்லியடி நகரில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த போது நிதி கொடுக்க மறுத்தவர்களை அனுரவின் ஒளிப்படத்தை காண்பித்து பெயரை கூறி அச்சுறுத்தி நிதியை வலுக்கட்டாயமாக பெற முற்பட்ட போது வர்த்தகர்களுக்கும் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டோருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அங்கு கூடிய வர்த்தகர்கள் குறித்த நபர்களை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டு நெல்லியடி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் குறித்த நபர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்து பின் விடுவித்துள்ளனர். குறித்த மத போதகர் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்தியுள்ளதுடன் சிறுவர்களை பராமரிப்பதற்காகவே இந்த நிதி பயன்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்து நிதியை சேகரித்துள்ளார். ஆனாலும் அதற்கான பற்றுச்சீட்டுகள் அவற்றையும் வழங்கியிருக்கவில்லை. நிதி கொடுக்க மறுத்தவர்களை எலிக்காய்ச்சல் வந்து சாவாய் என்றும் அனுரவை நான் தான் யாழ்ப்பாணம் அழைத்து வந்தேன் எனவும் anura ஆட்களை பற்றி தெரியும் தானே என அச்சுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைக்கு சர்வதேச போர்க்குற்ற விசாரணையை கோரும் வகையில் இலங்கைக்கு எதிரான ஜெனீவா தீர்மானத்தை நிறைவேற்ற அமெரிக்கா அழுத்தம் வழங்க வேண்டும் என்று இலங்கை தேசிய தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவரிடம் வலியுறுத்தியுள்ளார். சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையிலான இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவினருக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சங்கிற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்ற போதே மேற்குறித்த விடயத்தை ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் போது இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல், புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வுக்கான சாத்தியமின்மைகள் எழும்போது அது சார்ந்த அரசியல் நகர்வுகளின் தேவைப்பாடு மற்றும் சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. அமெரிக்க தூதுவருடனான இந்த சந்திப்பில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது சீனா முழுவதும் பரவி வரும் HMPV virus குறித்து நாட்டில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் நுண்ணுயிரியல் துறை பேராசிரியர் நீலிகா மலிவிகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த 20 வருடங்களாக உலகளாவிய ரீதியில் உள்ள பல நாடுகளில் இந்த வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வைரஸ் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கையிலும் கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஜனவரி மாதத்தில் கண்டி மாவட்டத்திலும் அதிகமானோர் இந்த வைரஸ் தொற்றுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குளிர்காலத்திலேயே இந்த வைரஸ் அதிகமாக பரவுகிறது. இதன் காரணமாக இந்த வைரஸ் குறித்து இலங்கையிலும் உலகளாவிய ரீதியிலும் அச்சம் கொள்ள தேவையில்லை என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளை மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்தின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 73.27 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 76.16 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3682 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. பாணாந்துறையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் மீன்பணி ஒன்றுக்குள் லைட்டர் ஒன்றின் பாகங்கள் காணப்பட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அருகொட பிரதேசத்தைச் சேர்ந்த மஞ்சுள பெரேரா என்பவர் நேற்று காலை தனது பிள்ளைகளுக்காக மீன் பனிஸ் கொள்வனவு செய்துள்ளார். இளைய மகன் மீன் பனிஸின் ஒரு பகுதியை சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அதில் லைட்டரின் உலோகத் துண்டுகள் இருந்துள்ளன. இந்நிலையில் அது தொடர்பில் மஞ்சுள பெரேரா பிரதேசத்திற்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்துள்ளார். அவரின் ஆலோசனைக்கமைய பாணாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்திற்கு சென்றதாகவும் முறைப்பாடு ஏற்றுக்கொள்ளப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பாணாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி ஈஷா மஹிந்ததா தெரிவிக்கையில் சம்பவம் தொடர்பில் தமக்கு அறிவிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். ஆனால் ஒரு நபர் மீன் பனிசுடன் வந்துவிட்டு சென்றதாகவும் அவர் எழுத்துப்பூர்வமாக முறைப்பாடு செய்தால் மட்டுமே நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தளையில் சம்பவித்த விபத்தில் தம்பதி ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 3 வயது குழந்தை உட்பட இருவர் காயமடைந்துள்ளனர். பல்லை போல நாரங்கமுவ மடவல உல்பத பகுதியில் குழு ஒன்றை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டி வீதியை விட்டு விலகி 20 அடி பள்ளத்தில் விழுந்துள்ளது. இதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இறந்தவர்களும் காயமடைந்தவர்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த உறவினர்கள் என தெரிய வந்துள்ளது. மாத்தளை உக்குவெல்ல பகுதியைச் சேர்ந்த 75 வயதான முகமது இப்ராஹிம் ரிசாப்தீன் மற்றும் 65 வயதான அவரது மனைவி ரசீனா உம்மா ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். விபத்தில் இறந்தவரின் உறவினரான 3 வயது குழந்தை மற்றும் முச்சக்கர வண்டியின் 35 வயது சாரதி காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மகாவல போலீசார் தெரிவித்துள்ளனர். மில்லாவன பகுதியில் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட குடும்பம் மீண்டும் வீடு திரும்பும் போது விபத்து ஏற்பட்டுள்ளது. பல்லே போல நாரங்கம பகுதியில் உள்ள பாறையிலிருந்து விழுந்து இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து யாழ்ப்பாணம் A9 பிரதான வீதியில் மதவாஷி வகமல் கொல்லேவ பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக மதவாச்சி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஹமல் கொல்லேவ ரம்பாவ பகுதியை வசிப்பிடமாக கொண்டு 56 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரே இவ்விபத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் ரம்பேவ வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதியை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் மதவாச்சி காவல் நிலைய போக்குவரத்து காவல்துறை பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.